Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஆஹ் ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி சம்பந்தமான ஒரு அப்டேட் தான் வந்து தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஆன்லைன் மூலமா வந்து புக்கிங் வந்து பண்ணலாமா, வைகுண்ட ஏகாதசி விழாவுக்கு ஆன்லைன் முன்பதிவு வந்து இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அது சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்க. ஸோ இங்கே பாருங்க, திருவிழா அறிவிப்பு, முக்கியமான விழா அறிவிப்பு அப்படின்னே வந்து தனியாக வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதை ஜஸ்ட் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பிடிஎஃப்ல வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து ஆன்லைன் புக்கிங் பற்றின ஒரு முக்கியமான தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, வைகுண்ட ஏகாதசி திருநாளை முன்னிட்டு பனிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதாவது செவ்வாய்க்கிழமை முதல் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை முடிய ஆன்லைன் சேவை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதே போல விஸ்வரூப சேவை இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வரை ஆன்லைன் சேவை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது என்ற விவரம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே இன்ஃபர்மேஷனை தான் வந்து கீழே வந்து இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலமா வந்து யாராச்சும் புக் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. டபுள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் பண்ணுங்க. இந்த அப்டேட்டை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.